வணக்கம் நண்பர்களே. அதாவது பத்தாம் வகுப்பு மதிப்பெண் அடிப்படையில் ஒரு அருமையான ஒரு வேலைவாய்ப்பு வந்து தமிழக அரசில் வெளிவந்திருக்குங்க. அது என்ன ஜாப் அப்படின்னா கிராம ஊராட்சி செயலர். நீ இந்த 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 தேர்வானது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய பத்தாம் வகுப்பு மதிப்பெண் அடிப்படையில் தான் உங்களை தேர்வு செய்கிறாங்க. நீங்கள் வந்து கிராம ஊராட்சி செயலர் பணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆல் ஓவர் தமிழ்நாடு ஆயிரத்தி ஐநூறு வேகன்சி அப்ராக்சிமேட்டாக இருக்கு. இதுக்கு வந்து மாவட்ட வாரியாக நீங்கள் அப்ளை பண்ணணும், ஓகேவா? ஸோ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதாவது எஸ்சி எஸ்டி பிரிவினருக்கு முப்பத்தி ஏழு வயது வரைக்கும், பிசி எம்பிசி பிசி முஸ்லீம் போன்ற பிரிவினருக்கு முப்பத்தி நாலு வயது வரைக்கும் அப்ளை பண்ணலாம். விண்ணப்பிக்க கடைசி தேதி நவம்பர் பதினஞ்சு. நீங்கள் உங் நீங்களோ உங்கள் உறவினரோ இல்லை உங்கள் ஃப்ரெண்ட்ஸோ டென்த்தில் ஒரு நானூறுக்கு மேலே, ஒரு நானூற்றம்பது, ஒரு நானூற்றி எழுபது, நானூற்றி எண்பது இந்த மாதிரி ஹை மார்க் எடுத்திருந்தாங்கன்னா அவங்களுக்கு கட்டாயமாக வந்து வேலை வாய்ப்பு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அவங்க முழுக்க முழுக்க பத்தாம் வகுப்பு மதிப்பெண் அடிப்படையில தான் எடுக்கிறாங்க. ப்ளஸ் வந்து மொத்தம் வந்து நூறு மார்க் அப்படின்னா அதில் எண்பத்தஞ்சு மார்க் வந்து உங்களை டென்த்துக்கு க கன்வெர்ட் பண்ணிக்குவாங்க. அப்புறம் பதினஞ்சு மார்க் இன்டர்வியூ, சரிங்களா? இதுக்கு வந்து ஒரு போஸ்ட்டுக்கு அஞ்சு பேர் விதமாக தான் செலக்ட் லிஸ்ட்டுக்கு போவாங்க இன்டர்வியூக்கு. ஸோ விருப்பமும் தகுதி உள்ளவங்க வந்து இந்த பணிக்கு வந்து தவறாது விண்ணப்பிக்கலாம். விண்ணப்பிக்க கடைசி தேதி நவம்பர் பதினாறு. விண்ணப்ப கட்டணமாக வந்து பிசி, பிசி முஸ்லீம், எம்பிசி, டிஎன்சி பிரிவினருக்கு நூறு ரூபாயும், எஸ்சி எஸ்டி பிரிவினர், எஸ்சிஏ பிரிவினருக்கு வெறும் ஐம்பது ரூபாய் தான் விண்ணப்ப கட்டணமாக வச்சிருக்காங்க. இதற்கு எப்படி விண்ணப்பிப்பது அப்படின்னா இதை ஆன்லைன் மூலமாக தான் நீங்கள் விண்ணப்பிக்கணும். W W dot TR TNRD, அதாவது தமிழ்நாடு ரூரல் டெவலப்மெண்ட் அந்த வெப்சைட்ல போனீங்கன்னா அதில் வந்து ஃபர்ஸ்ட் இதுவே ரெக்ரூட்மெண்ட் பேஜ்க்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ விருப்பமும் தகுதி உள்ளவங்க தவறாது இந்த பணிக்கு விண்ணப்பிக்கலாம். ஸோ இந்த தகவலை தவறாமல் உங்கள் நண்பர்களுக்கும் ரிலேஷனுக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி வச்சிருங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.